இலகு வழி ஆங்கில இலக்கண கல்விக்கு இணையம் ஊடாக இணைந்து கொண்டிருக்கும் எனது நண்பர்கள் மாணவர்களாகிய உங்கள் அனைவருக்கும் இன்னும் ஒரு காலை பொழுதில் வணக்கங்களை கூறிக்கொள்ளுகின்றேன். இன்றைய நாளில் உங்களுக்காக நான் தேர்ந்து கொண்ட மாதிரி துணைவினை யாதென்றால் have has என்பதாகும். இந்த have has என்பது தமிழ் ஆக்கம் எப்படி பெறுகின்றது என்றால் வைத்திருத்தல், வைத்திருக்கிறேன் என கூறுவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. ஏற்கனவே உங்களுக்கு நான் கற்பித்த present perfect tense, past perfect tense, future perfect tense இவைகளில் இந்த have has என்பவைகள் துணை வினைச்சொற்களாக பயன்படுத்தப்படுவதோடு பிரதானமான வினைச்சொல்லின் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இறந்த கால வினைமுற்றுக்களோடு அவை சேர்ந்து வாக்கியங்களை உருவாக்குகின்றன என கற்பித்திருந்தேன். அதற்கு பிறகு ஒரு மூன்று நாலு நாட்களுக்கு முன் மாதிரி துணைவினை உங்களுக்கு கற்பித்த பொழுது இந்த have to has to வேண்டி இருக்கு என்பதிலும் இந்த have has வருவதனை உங்களுக்கு தெளிவுபடுத்தி அவைகள் பிரதானமான வினைச்சொல்லின் நிகழ்கால வடிவங்களோடு சேர்ந்து வாக்கியங்களை உருவாக்குகின்றன என உங்களுக்கு நான் கற்பித்திருந்தேன். இன்றைய நாளில் have has என்ற இந்த துணைவினை பற்றி உங்களுக்கு தெளிவாக கற்பிக்க விரும்புகின்றேன். அது எப்படி என்றால், இந்த have has என்பது வைத்திருத்தல் என வாக்கியங்களில் அர்த்தம் கொடுத்து ஒரு வாக்கியங்களை உருவாக்குகின்றது. அதாவது இந்த have has என்பது வாக்கியங்களில் பிரதானமான வினைச்சொற்களோடு சேர்ந்து வாக் பிரதானமான வினைச்சொல்லாக வாக்கியத்தில் நிற்கின்றது. ஆனால் இந்த have has என்ற இந்த பிரதானமான துணை வினை வந்தவுடன் அதற்கு அடுத்ததாக ஒப்ஜெக்ட் வருதல் வேண்டும். நான் உதாரணங்களினூடாக உங்களுக்கு தரும் பொழுது நீங்கள் நன்கு தெளிவாக புரிந்து கொள்வீர்கள் என நான் நினைக்கின்றேன். இன்னும் ஒரு முறை இதனை உங்களுக்கு கூறி வைக்கின்றேன். Have has என்பது வைத்திருத்தல், வைத்திருக்கிறேன் என பொருள்படுகின்றது. இந்த have has வாக்கியத்தில் ஒரு பிரதானமான வினைச்சொல்லாக நிற்கின்றது. ஆனால் இந்த have has வந்தவுடன் பிரதானமான வினைச்சொற்கள் ஒன்றோடும் இணையாது.
இந்த have has என்பதுதான் அவ்வாக்கியத்தில் பிரதானமான வினைச்சொல்லாக நிற்கின்றது. இந்த have has வந்தவுடன் இதற்கு அடுத்ததாக ஆப்ஜெக்ட் வருதல் வேண்டும். உதாரணங்களினூடாக நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளுங்கள். இந்த வாக்கிய அமைப்பு முறையின் வாய்ப்பாடாக முதலில் சப்ஜெக்ட் எழுவாய், அதற்கு அடுத்தது have has என்ற துணைவினை, அதற்கு அடுத்ததாக ஆப்ஜெக்ட் மனதில் கொள்ளுதல் வேண்டும். இந்த இந்த துணைவினை, இந்த have has என்ற துணைவினை அடிக்கடி அடிக்கடி ஆங்கில இலக்கணத்தில் பேசுவோரினாலும் எழுதுவோரினாலும் பயன்படுத்தப்படுகின்றது. ஏனென்றால் இதன் அர்த்தம் வைத்திரு, வைத்திருத்தல் என்பதாகும். ஆகவே இந்த இந்த have has என்ற துணை வினை பற்றி நீங்கள் கற்கும் பொழுது நன்றாக கற்றுவிடுங்கள். தற்பொழுது உதாரணத்தை வழங்குகின்றேன். I have a phone. I have a hand phone. என்னிடம் ஒரு கை தொலைபேசி இருக்கிறது. I have அதுக்கு பிறகு a hand phone. என்னிடம் ஒரு கை தொலைபேசி இருக்கிறது. She has a beautiful dog. She has a beautiful dog. உங்களுக்கு நன்கு தெரியும், இங்கு have has என்ற இரண்டு துணைவினைகள் தரப்பட்டிருப்பதினால் ஐ என்ற ஒருமைக்கும் you we they என்ற பன்மைகளுக்கும் have என்ற துணைவினையும், she, he, it அல்லது ஒரு நேம் வரும் இடத்தில் has என்ற துணைவினையும் வரும் என்பதை மனதில் இருத்திக் கொள்ளல் வேண்டும். They have a factory. அவர்களிடம் ஒரு தொழிற்சாலை உண்டு. I have brain. என்னிடம் மூளை இருக்கிறது. புரிகின்றதா? She has அல்லது he has a boat. அவனிடம் ஒரு படகு இருக்கின்றது. புரிகின்றதா? ஆ இந்த வைத்திருக்கிறேன், இருக்கிறது என கூறுவதற்கு இவ்துணைவினை வாக்கியத்தில் பயன்படுத்தப்படுகின்றது. இவ்வாக்கிய அமைவை எதிர்மறையாக மாற்றும் பொழுதும் வினாவாக்கியமாக மாற்றும் பொழுதும் மாணவர்களோ நண்பர்களோ மிக கவனமாக இருக்க வேண்டியது யாதென்றால், have not, has not என பயன்படுத்த முடியாது. இவ்வாக்கிய அமைவு அமைப்பு முறையை எதிர்மறை வாக்கியமாக மாற்ற ஆங்கில இலக்கணம் நமக்கு டூ டஸ் என்ற இரண்டு இன்னும் ஒரு துணைவினையை தருகின்றது. ஹாவ் வருமிடத்தில் டூ என்ற துணைவினையும் ஒருமைகளுக்கு டஸ் என்ற துணைவினையையும் பயன்படுத்த கட்டளையிடுகின்றது.
இந்த டஸ் என்ற துணைவினை வரும் ஒருமை வாக்கியங்களை எதிர்மறையாக மாற்றும் பொழுதும் வினாவாக மாற்றும் பொழுதும் டஸ் என்ற துணைவினை வந்ததும் ஹேஸ் என்ற துணைவினை, அதாவது வாக்கியத்தில் அது பிரதானமான வினை, ஆனால் இந்த ஹேஸ் என்ற துணைவினை மறைந்து ஹாவ் என வருதல் வேண்டும். உதாரணங்களினூடாக உங்களுக்கு வெளிப்படுத்துகின்றேன். I do not have a phone. என்னிடம் ஒரு ஃபோன் இல்லை. I do not have a phone. என்னிடம் ஒரு ஃபோன் இல்லை. She does not have a beautiful dog. புரிகின்றதா? She does not have have a phone, a beautiful dog. She does not have a beautiful dog. அவளிடம் ஒரு அழகான நாய் இல்லை. He does not have money. அவனிடம் காசு இல்லை. She does not have brain. அவளுக்கு அல்லது அவளிடம் மூளை இல்லை. புரிகின்றதா? இந்த do does கொன்று எதிர்மறையாக்கிய எதிர்மறையாக்கிய இந்த வாக்கிய அமைப்பை வினா வாக்கியமாக மாற்ற அப்படியே இந்த do does என்பதை வாக்கியத்தின் எழுவாக்கி முன் பயன்படுத்துதல் வேண்டும். தற்பொழுது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வாக்கியத்தை எதிர்மறையாக மாற்றும் பொழுதும் வினா வாக்கியமாக மாற்றும் பொழுதும் do does என்ற துணை வினைகள் இவ்வாக்கிய அமைவுகளில் வந்துவிட்டால் அதற்கு அடுத்ததாக ஹாவ் என்ற துணைவினை மட்டும் பிரதானமான வினைச்சொல்லாக வருதல் வேண்டுமே ஒழிய வேற ஏதேனும் வரக்கூடாது, ஹேஸ் வரக்கூடாது. ஆகவே நான் நினைக்கின்றேன் நீங்கள் நன்கு இத்துணைவினை பற்றி புரிந்திருப்பீர்கள். இத்துணைவினை மிகவும் பேச்சு வழக்கிலும் எழுத்துருவிலும் எல்லாராலினாலும் பயன்படுத்தப்படுகின்றது. ஆகவே வெரி சிம்பிளான இந்த துணைவினையை நீங்கள் பயன்படுத்தி வாக்கிய அமைவுகளில் பேசவும் எழுதவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே எனக்கு நல்ல ஞாபகம் வருகின்றது, இந்த have has நான் கற்றுக்கொள்ளும் பொழுது மற்ற ஹாவ் ஹேஸ்களோடு ஒப்பிட்டு அங்கும் have has வருகிறது, have to has to என்று வருகிறது, இங்கும் have have has என வருகிறது என பாரிய சிக்கல்கள் ஏற்பட்டது. இச்சிக்கல்களை நீங்கள் இல்லாதொழித்து இந்த இலக்கணத்தை தெளிவாக வைத்திருத்தல் வைத்திருக்கிறேன் என்ற கருத்துப்பட என்ற மொழிப்பட என்ற அர்த்தம் பெற நீங்கள் இதை கற்று தேர்ந்துவிட உங்களுக்காக இன்றைய நாளில் இதனை தரவேற்று பண்ணுகின்றேன்.